ஜஸ்ட் கலந்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். Welcome to Ennudaiya Samayal. நாம் இன்றைக்கு ஒரு நல்ல 3 விதமான Juice தான் நான் காமிக்க போகிறேன், செய்து காமிக்க போகிறேன். சிம்பிளான ஜூஸஸ். ஐஸு இது நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதாவது க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஐஸ் எடுத்துக்கோங்க. Lemon juice, half lemon juice, black salt. இது வந்து இங்கே கிடைக்கும், மும்பையில் கிடைக்கும், ஊரில் கிடைக்காது. பிளாக் சால்ட்டு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், சாட் மசாலா போட்டுக்கோங்க. அதுவும் நல்ல ஒரு டேஸ்ட்டை தான் கொடுக்கும். இப்போ சீனி நான் அரைச்சி வச்சுருக்கிறேன், தேவைக்கேற்ப சீனி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இருக்கும். சப்ஜா விதை, அதாவது பச்சளை விதை. இது இப்போ நம்ம வெயில் காலங்களில் இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் க்ரீன் சில்லி, நம்ம பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இது வந்து நல்ல ஒரு இப்படி ஒரு கீறு கீறிக்கோங்க. கீறினா தான் இப்படி லைட்டாக இந்த மாதிரியும் பண்ணிக்கோங்க. சொல்லுவாங்க, நெரிச்சு விட்டுக்கோங்க லைட்டாக. பிடிச்சிருந்தா சரிங்க, அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா சில்லான தண்ணியை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பாருங்கள். சில்லியோட ஃப்ளேவர் அதில் இறங்கணும். இது வந்து குலுக்கி சர்பத்துன்னு சொல்லுவாங்க. நான் வந்து குலுக்கலை, அதாவது ஷேக்கரை வச்சு நல்லா குலுக்குவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்தாலே போதும், ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நல்லா ஃப்ரெஷ் டேஸ்ட்டு. ஒரு ஐஸ் கலந்துக்கிடலாம். ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் சால்ட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா நான் பிளாக் சால்ட்டு கலந்துருக்கேன், கொஞ்சோண்டு நீங்கள் சால்ட்டு கலந்துக்கோங்க. இப்போ இது வந்து நான் சீனி அரைச்சது, சுகரு தான், வேறு ஒன்றும் இல்லை. இல்லை நம்ம மின்ட் இந்த மாதிரி கலந்துக்கோங்க. கொஞ்சம் தண்டு இருந்தால் பரவாயில்ல. இந்த மாதிரி ஃப்ரெஷ் மின்ட் கலந்துக்கோங்க. 2 ஐஸ் க்யூபு, 2-3 கூட நீங்கள் போட்டுக்கிடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அப்படி சீனி கலந்துக்கோங்க. கருப்பு உப்பு, பிளாக் சால்ட், இது ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். நல்ல ஒரு ஜூஸ்க்கு வந்து நல்ல ஒரு ஹிட்டை கொடுக்கும். கொஞ்சோண்டு உப்பு இந்த மாதிரி இருக்கும். நல்ல ஒரு பேஸ்ட்டாக. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். இது ஒரு நபர் அல்லது 2 நபர் குடிக்கலாம். வடிகட்டாமலும் இருக்கலாம். வடிகட்டி தான் குடிக்கணும்னு இல்லை. மிக்சரை கழுவி சில் தண்ணியே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். Almost lemon juice, half lemon, ice cube உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கலந்துக்கோங்க.
இந்த புதினா உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட் பார்த்து கலந்துக்கோங்க. நம்ம சப்ஜா விதை, சீனி வந்து அதில் குறைவாக தான் கலந்துருக்கு, அதனால் சீனி சேர்த்துக்கோங்க. நல்லா சில்டு தண்ணி, இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஸ்டர் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் வெறும் தண்ணி கலக்காட்டாலும் சோடா கலந்துக்கோங்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆயிட்டு. இது ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கும்.
Juice பண்ணுற கிளாஸில் அந்த விளிம்பில் வந்து நீங்கள் இந்த லெமனை வச்சு தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டுட்டு சீனியில் நீங்கள் ஒத்தி எடுக்கணும்.
இப்போ இது வந்து சீனியை நான் அரைச்சி வச்சுருக்கேன், சீனி பவுடர். இந்த மாதிரி நல்லா ஒத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. Half lemon juice, orange juice, ஒரு 2 பழத்துக்குள்ள Orange juice, அது பல்ப்பு இருக்குது.
இது வந்து க்ரஷ்டு ஐஸு, மிக்சரில் அரைச்சது. நீங்கள் சும்மா கூட ஐஸ் க்யூப் போட்டுக்கிடலாம்.
இது கலக்கிறதுனால நமக்கு குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ தேவையான அளவு சீனி. இப்போ நான் சோடா கலக்க போகிறேன். நீங்கள் சும்மா தண்ணியும் கூட, சில் தண்ணியும் கூட கலந்துக்கிடலாம். சோடா கலக்கிறதுனால இன்னும் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இது மொஜித்தோன்னு சொல்லுவாங்க, மொக்டைல். நல்லாயிருக்கும் உங்களுக்கு ரீஃப்ரெஷிங்காக. இதுலேயும் நீங்கள் சப்ஜா சீடு கலக்கணுன்னா கலந்துக்கோங்க.
சிம்பிளாக 3 ஜூஸஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.